ஹலோ வீவர்ஸ், 2000 வருடத்திற்கு பிறகு டிசம்பர் 19 கொடூரமான அமாவாசையானது வரப்போகிறது. அதன் பிறகு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல மாற்றங்களை கொடுக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க? அமாவாசைக்கும் கும்பராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு? மாதந்தோறும் தானே அமாவாசை திதியானது வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை குறித்து இரண்டு விஷயங்கள் சொல்லப்படுங்க. ஒன்று, அமாவாசை நாட்கள்ல நம்ம எதையுமே செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் அப்படிங்கிறது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள், பேய் பிசாசு போன்ற எதிர்மறை தாக்கங்கள் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாட்கள்ல நேர்மறை ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் நிறைய இறை வழிபாடுகளையும் நாம ஒரு பக்கம் செய்து கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இது மாதிரியான கருத்துக்களானது அமாவாசை குறித்து இருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த அமாவாசையில இருந்து தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் 10 அமாவாசையில இருந்து எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது, என்னென்ன மாற்றங்களானது நடக்க போகுது என்பது குறித்து தான் நம்ம முன்கூட்டியே பார்க்க போறோங்க. அதுலேயுமே கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியுமே நடந்துட்டு இருக்குங்க. இதனால ஏகப்பட்ட சிக்கல்கள்ல இருந்து கொண்டு இருக்காங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே இந்த அமாவாசைக்கு பிறகு சரியாக போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நீங்க மனசார இது எல்லாமே சரியாகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் சரியாகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனேயே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் முடிவதற்குள்ள இரவு 8 மணிக்குள்ள ஒரே ஒரு தீபத்தையும் காகத்திற்கு எள்ளு கலந்த சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய சகல விதமான பாவங்கள் தீர்வதோடு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷமும் பார்த்தீங்கன்னா நீங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து நீங்க எதை தொட்டாலுமே செய்தாலுமே அதுல உங்களுக்கு காரிய வெற்றியுமே உண்டாகும்.
எனவே இந்த பூஜைகள் எல்லாத்தையுமே எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. சனியினால் ஏற்படக்கூடிய கெடுப்பலன்கள் அனைத்துமே தீர்வதோடு நீங்க செய்யக்கூடிய செயல்களில் உங்களுக்கு ஏற்ப காரிய வெற்றியையும் ஏற்படுத்தி தரக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
19/12/2025 வரப்போகின்ற மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்றுதான் மார்கழி மாத அமாவாசையானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களை வைத்துதான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமோகமாக அமைஞ்சிருக்குங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுல தொடர்ந்து தடைகளாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த தடைகளை தாண்டி இப்போது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்கின்றது. எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் எந்தவித தயக்கமும் இல்லாம தொடர்ந்து உங்க சைட்ல இருந்து முயற்சிகள் போடுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப பலனானது கிடைக்குங்க. திருமண யோகமானது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ரொம்ப நாட்களாகவே திருமணத்துல தொடர்ந்து தடைகளாகவும் பிரச்சனைகளாகவும் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே சரியாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் இருப்பதால அமர்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே நானுமே கடினமாக முயற்சிகளை போட்டுட்டு தாங்க இருக்கேன். ஆனா என்னுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பிரதிபலன் தாங்க எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஏழரை சனி காலத்துல எது செஞ்சாலுமே எனக்கு அதுல லாபமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. எது நான் செய்ய நினைச்சாலுமே அதுல தொடர்ந்து தடைகளாகவே இருக்கு. அந்த விஷயங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பார்க்கறதுக்குள்ள பல தடைகள் வந்துருது. அதனால நான் சலுப்பாகி இனி வரப்போகின்ற நாட்கள்ல எந்த விஷயங்களையுமே நான் ட்ரை பண்றதே கிடையாது அப்படின்னு எல்லாம் கும்பராசி நேயர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நேர காலத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்குது, இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் கிரகங்களுடைய மாற்றங்களுமே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு தாங்க இருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு ஏற்ப அதிர்ஷ்டமான நேரமாக அமைய கொடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கு. ஸோ இந்த நேர காலத்தில் நீங்கள் அதிகப்படியான உழைப்பை உங்கள் சைடில் இருந்து போடணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப நன்மைகளை இந்த ஒரு ஷார்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஞ்ச நாட்கள்லேயே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை வைத்து அடுத்து வரக்கூடிய உங்களுடைய இக்கட்டமான நேரங்களில் சமாளித்துக் கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எப்போதுமே உங்கள் சைடில் இருந்து நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா கைவிட்டக்கூடாதுங்க. சரி, தடையாக வருதா, அதனால் என்ன, நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா நேரம் இருக்கும்போது நம்ம ஒரு டைம் அந்த வேலை செய்கிறோமா, அதுவே நமக்கு நேரம் சரியில்லைன்னா அந்த வேலையை வந்து ஒரு 2-3 டைம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதானே அப்படின்னு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியோடு நம்ம எடுத்துக்கிட்டு செய்யும்போது நிச்சயமாக 2 டைம் தப்பானாலுமே 3வது டைம் உங்களுக்கு சரியாக அமையும். உங்களுக்கு அதற்கேற்ப காரிய வெற்றியுமே உண்டாகுங்க. என்ன அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா டென்ஷன் இருக்கும், கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி தான் நடக்குமே தவிர உங்களுக்கு ஏற்ப பிரதிபலன் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும். ஸோ அதே சமயம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தடைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த கும்பராசி நேயர்கள் எல்லோருமே அப்படியே தான் இருந்துட்டு இருப்பீங்க. யாரெல்லாம் தடைகள் வந்தாலும் சரி 1-2 முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே கடன் வாங்காத அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை ஓரளவுக்கு உங்களால் உயர்த்தி கொள்ள முடியுங்க.
மேலும் கும்பராசி நேயர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த நாள் அமாவாசை அன்று உங்களுடைய வீடுகளில் எளிமையாக இந்த செயல்களை செஞ்சுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், காகத்திற்கு சாதம் வைக்கணும். ஒரு கடவுளுக்கு எப்படி நெய்வேத்திய பிரசாதம் குளித்து முடித்து சுத்தமாக சமைத்து வைப்பீங்களோ அதே போல் வைக்கணுங்க. இந்த நாள் வெஜ்ஜு மட்டும்தான் சமைக்கணும். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா சமைக்கவே கூடாதுங்க. இது மிகப்பெரிய பாவத்தை உங்களுக்கு கொடுக்க கொடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சமைத்த உணவில் பார்த்தீங்கன்னா சமைச்ச உணவை வச்சுருங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய படம் இருந்தால் எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுட்டு அவங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கேற்றி வைங்க. இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா வெறும் விளக்கை மட்டும் ஏற்றி வைத்து நீங்கள் மனசார உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் வந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு சுடு சாதத்தில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளையும் கலந்து அதை நீங்கள் கொண்டுட்டு போய் காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இவ்வளோதாங்க சிம்பிள். வைக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணீரையுமே வச்சுட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் இரவு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரே ஒரு தீபத்தையும் தெற்கு திசையை பார்த்தவாறு ஏற்றி வைங்க. இது உங்களுடைய முன்னோர்களுக்கான தீபமாக பார்க்கப்படுங்க. இடையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட வேலைகள் செய்வதோடு நீங்கள் மற்ற குலதெய்வ வழிபாடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாத்தையுமே தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே சமயம் நாங்கள் சொன்ன இந்த இரண்டு விஷயங்களையும் மறக்காமல் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. உங்களுக்கு தன்னால் எல்லா விதமான நல்லதுமே நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே நம்ம நம்முடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதற்கு நம்ம செய்த பாவ புண்ணியம் தான் காரணமாகுங்க. அதாவது நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்களுமே கும்பராசியாக இருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் கும்பராசியாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள், அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கம்மியாக தான்ப்பா இருக்குது, எனக்கு தான் அதிக பிரச்சனையை நான் சுமந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவங்க பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஏழரை சனி காலத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. அதோட இன்னொரு விஷயமும் சொல்லலாம். அதே சமயம் அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட் போடுவாங்க, நீங்கள் எஃபர்ட் போடாமல் கூட இருக்கலாம். இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா வேரியாகலாம். ஸோ இவ்வளவு தாங்க. இதெல்லாமே புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நடந்துக்கோங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கும்பராசி நேயர்களுக்கு பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் தனுசு ராசியில லாபஸ்தானத்தில் இருப்பதால பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. அரசாங்க வகையில காரியத்தை சாதிக்கக்கூடிய வகையில பக்குவங்கள் அதிகரிக்க போகிறது. சகோதர வகையில சந்தோஷமானது ஏற்பட போகிறது. உறவுகள்ல இருந்து வந்த தேவையில்லாத சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. உறவுகள்ல நன்மையான சூழலானது அமைய போகிறது. குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. முடிஞ்சா நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு அமாவாசை நாட்களில் பிளான் பண்ணுங்க. இன்னுமே அற்புதமான பலன்களை கொடுக்க கொடுங்க. ஆனால் குலதெய்வ கோவிலுக்கு போவதற்கு முன்பாக உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கே போகணும். அப்போதுதான் முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. தன்னுடைய வாழ்க்கை தனது வாழ்க்கை என்பதை விட எதிர்காலத்துக்கான தேவை என்பதை மனதில் வைத்து ஒற்றுமையோடு பார்த்தீங்கன்னா திட்டம் தீட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது முக்கியமான விஷயங்களை பேசும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதால அதனை தவிர்த்து எதிர்கால திட்டங்களை கணவன் மனைவி ஒற்றுமையோடு சேர்ந்து செய்யும் போது நல்ல காலமாகவே இனி வரப்போகின்ற நாட்கள் அமைய போகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த காது கொடுத்து கேளுங்க. இருவருமே ஆலோசனை சொல்லுங்க. அதுல எது பெட்டரோ அதை எடுத்துக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருகின்ற நாட்களுக்குமே நல்லதாக இருக்க கொடுங்க. ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருப்பதால சொந்தமாக தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்களுமே ஏற்படக்கூடும். அதற்கான முயற்சிகள்ல இப்போது வெற்றிகளுமே கிடைக்கப் போகிறது. அதன் மூலமாக நல்ல வருமானமும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகள் விஷயங்கள்ல இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க போகிறது. இப்போது நீங்க மனம் விட்டு ரிலாக்ஸா இருப்பீங்க. 7ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பதால பழைய 2 சக்கர 4 சக்கர வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது பைக்கு, சைக்கிள் இது மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கு அருமையாக இருக்க போகிறது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.